அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது நம்முடைய காதல் வாழ்க்கையில் வெற்றி பெற வைத்து திருமண வாழ்க்கையில் கொண்டு சேர்க்கும் இந்த இறை வழிபாடு பற்றி இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். பூமியில் பிறந்த குறிப்பாக மனிதர்கள் அனைவரும் ஒருவருக்கொருவர் மனதிற்கு பிடித்தபடி ஒருவர் மீது ஈர்ப்பு ஏற்பட்டு அதுவே நாளடைவில் காதலாக மாறுகிறது. அவர்களுடன் நீண்ட நாள் வாழ வேண்டும் என்று ஒரு ஆசை மனதில் தோன்றுகிறது. நிறைய பேருக்கு அந்த ஆசை இருந்தாலும் அந்த காதல் வெற்றி பெறாது, பெரும் தோல்வியையே முடியும். நம்முடைய முயற்சி காதலில் பாதி இருந்தாலும் இறைவனின் பார்வை நம் மீது படும் வேளையில் அந்த காதலில் வெற்றி உறுதி செய்யப்படுகிறது. நாம் நினைக்கலாம், காதலுக்கும் கடவுளுக்கும் என்ன சம்பந்தம் என்று. நாம் வணங்கும் நிறைய கடவுள்கள் காதலை ஒரு மையமாக வைத்தே திருமணம் செய்து வந்தனர் என்பது ஒரு உண்மை. அந்த காதல் ஒரு தெய்வத்திற்கு நிகராகவும் போற்றப்படுகிறது. எனவே காதல் செய்து கொண்டிருக்கும் ஆண் பெண் இருபாலருக்குமே அவர்களின் காதல் கைகூடும் சில மந்திரங்களை இங்கே குறிப்பிட்டுள்ளோம். அந்த மந்திரங்கள்: ஓம் ஸ்க்ரீம் யோகினீம் யோகினி யோகேஸ்வரி யோக பயங்கரி ஷகல ஸ்தாவர ஜங்கம்மிய முக ஸ்ரூதயம் மமம வசம் ஆகர்ஷிய ஆகர்ஷயாய நமக என்ற சுயம்வர பார்வதி மந்திரம் ஆகும். இதை துர்வாச முனிவர் அருளியுள்ளார். இந்த மந்திரமானது உலகத்தின் முதல் கடவுளான சிவபெருமானை பார்வதி தேவி திருமணம் செய்ய பயன்படுத்திய மந்திரமாகும். எனவே இப்போது காதலித்து இருக்கின்ற நபர்கள் அனைவருமே காலை மாலை என இரு வேளைகளிலும் சிவனுடன் இருக்கும் பார்வதி தேவியின் புகைப்படத்தை பூஜை அறையில் வைத்து இந்த மந்திரத்தை 3 முறை கூறி 3 சுமங்கலி பெண்களுக்கு பூ, பொட்டு, மஞ்சள், தாலிக்கயிறு போன்றவற்றை கொடுத்து மனதார பார்வதி தேவியை வணங்க வேண்டும். இவ்வாறு தொடர்ச்சியாக 3 மாதங்கள் செய்து வாருங்கள். முதல் தடவை மட்டும் இந்த 3 சுமங்கலி பெண்களுக்கு மட்டும் செய்தால் போதும். அடுத்த முறை பார்வதி தேவியை மட்டும் வணங்குங்கள். பூ, பொட்டு, மஞ்சள், தாலிக்கயிறு போன்றவற்றை கொடுத்து மனதார பார்வதி தேவியை வணங்க வேண்டும். இந்த பரிகார முறையை வெள்ளி, செவ்வாய் அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்ய வேண்டும். இந்த பிரம்ம முகூர்த்தமானது எப்பொழுதுமே 4 மணி முதல் 6 மணி வரை இருக்கும். மேலும் துர்க்கை அம்மன் போன்ற தெய்வங்களின் படங்கள் இருந்தாலும் இந்த பார்வதி தேவியின் இறை வழிபாடு அதனையும் சேர்த்து மனதார பூஜிக்க வேண்டும். இந்த பரிகார முறையை அந்த துர்க்கை அம்மன் இறைவனுக்கு நீங்கள் செய்யலாம்.
எனவே காதலித்து கொண்டிருக்கும் நபர்கள் எதிர்காலத்தை பற்றி கவலைப்படாமல் உங்கள் காதல் வெற்றி பெறுமா பெறாதா என்று மனதை போட்டு குழப்பிக் கொண்டு இருக்காமல் நாங்கள் கூறியுள்ள இந்த வழிமுறையை நீங்கள் காதலித்து கொண்டே இருக்கின்ற ஆண் பெண் அவர்களிடமே இது போன்ற கூறி அவர்களையும் வீட்டில் செய்ய சொல்ல வேண்டும். இந்த முறையை நீங்கள் முறையாக பின்பற்றி வாருங்கள். நிச்சயமாக உறுதியாக உங்களது காதல் கைகூடும். இந்த இறைவனை நீங்கள் மனதார வேண்ட வேண்டும். உங்களுடைய காதல் கைகூடி விரைவில் திருமணம் நடக்க மட்டுமில்லாமல் திருமணம் நடந்த பின்பு தம்பதிகளுக்கு இடையே அந்த எந்த ஒரு சண்டையும் நிகழாத வண்ணம் பார்வதி தேவி அவர்கள் மற்றும் துர்கை அம்மன் பார்த்து கொள்வார்கள் என்பது பெரும் நம்பிக்கை. விரைவில் உங்களுடைய வாழ்க்கை திருமண வாழ்க்கையாக அமையும். ஒரு நல்ல வாழ்க்கை சிறப்பாக அமைந்து வெற்றி பெறுவீர்கள். மற்றும் மறக்காமல் இந்த பரிகார முறையை நீங்கள் செய்ய வேண்டும். பார்வதி தேவி அம்மனை இந்த மந்திரத்தை உச்சரித்து வாருங்கள். விளையாட்டாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். உங்களது வாழ்க்கை சிறப்படைய எங்கள் Deiveega palangal சேனல் சார்பாக வாழ்த்துக்கள். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.